Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து ஒரு வழியால் டெல்டாவில் மழை விட்டுருச்சு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமேஸ்வரம் பீச்சுக்கு போக போகிறோம்.
ஹாய் கைஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி வந்து கரெக்டாக பன்னெண்டே கால் ஆகுது. அதாவது மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருந்தது, இன்றைக்கி தான் விட்டுருக்கு. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமேஸ்வரம் பீச்சுக்கு தான் போகிறோம். ஸோ இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும் காமேஸ்வரம் பீச்சுக்கு. ஸோ ஒரு வழியால் மழை விட்டுருச்சு. ஏன்னா புயல் கரையாக கிடக்குதோ இல்லையோ, நம்மளுக்கு வந்து புயல் இந்த இடத்த விட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா டைம் வந்து கரெக்டாக பன்னெண்டே கால் ஆகுது. இங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம வந்து காமேஸ்வரம் பீச்சுக்கு போயிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஏதாவது மீன் கிடச்சிச்சின்னா வாங்கி சமைக்கலாம். இப்போ குக்கிங் செட்டப் அப்படியே எடுத்து வந்திருக்கேன். ஸோ நம்மளோட அடுப்பு சிலிண்டர்லாம் எல்லாம் எடுத்து வந்தாச்சு. ஸோ மீன் கிடைக்குதான்றது தான் கேள்விக்குறி. ஏன்னா காலைல போனால் இருக்கும்னு தெரியும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி பன்னெண்டே காலுக்கு மேலே ஆகுது. ஸோ மத்தியானம் பன்னெண்டு மணின்ற மாதிரியே தெரில பாருங்கள், ஏதோ இப்போ தான் விடிஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா வெயில் சுத்தமாக இல்லை. கிளைமேட்டை பார்த்திங்கன்னா செம்ம கூலிங்காக இருக்குது. ரோடே முழுகிருச்சு கைஸ். நான் ஆறாக வாய்க்கலான்னு தெரில. பாருங்க, இதில் தண்ணி துணி துவைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மெயின் ரோடு போயிட்டு நான் கன்டினியூ பண்ணுறேன். இங்கேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். ஏன்னா ஃபுல்லாக ஹைவே. காமேஸ்வரம் பீச் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திருப்பூண்டிலேருந்து உள்ளே போனோம்னா காமேஸ்வரம். ஸோ அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டும் இருக்குது. ப்ளஸ் போட்லாம் அங்கே தான் மீனை இறக்குவாங்க. வந்து திருப்பூண்டி வந்தாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். ஸோ இந்த ரைடு பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாக தான் வந்திருக்கேன். எப்போதுமே நம்ம இனிமேல் சோலோ ரைடு தான். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. ஸ்கூலு காலேஜோடு போயிடுச்சு எல்லாம். ஸ்கூலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் ஸ்கூலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்புறம் காலேஜில் நம்மளுக்கு சொல்லும்படி அந்தளவுக்கு யாரும் இல்லை, ஒருத்தர் மட்டும்தான். ஸோ அவனும் ஃபாரினில் இருக்கான். ஸோ ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவனும் வந்து ஃபாரினில் இருக்கான். ஸோ அதனால் நம்ம தனியாக தான் வந்திருக்கோம். இப்போ திருத்துறைப்பூண்டி சாரி இப்போ திருப்பூண்டி வந்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போக வேண்டியதான். அவங்க பீச்சில் போயிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணோம். இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ ஒரே டைம் தான் வந்தேன். பொதுவாகவே எனக்கு ஒரு டைம் வந்தாலே போதும், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அதே வழியை பார்த்துட்டு கரெக்டாக வந்துடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா காமேஸ்வரம் வந்தாச்சு. இது வந்து வேதாரண்யம் ரோடு. ஸோ உள்ளே போனால் காமேஸ்வரம். ஸோ ரோடு கொஞ்சம் சரியில்லை, வாங்க பார்த்து போகலாம். ஸோ தம்பி ஃபோன் பேசிட்டு வண்டி விட்றாப்புல. இந்த வண்டியில் ஐஸ் போயிட்டுருக்குங்க. அப்போனா போட்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரத்தில் பீச் தெரியுது. இங்கேயுமா ஸ்பீடு பிரேக்கரு. ஓ காட், பாருங்க பீச்சே எம்டியாக இருக்குது. சூப்பருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு வழியாக நம்ம காமேஸ்வரம் பீச்சுக்கு வந்துட்டோம். வாங்க இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓ, மண் வாங்குது சரியா. ஸோ அங்கே மீன் மார்க்கெட் இருக்குது. வாங்க அங்கே போய் வண்டியை போட்டு மீன் இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் பீச்சுக்கு போகலாம். வாங்க போய் பார்க்கலாம். வாங்க. உண்மையான கிளி மீனுங்க. கிளி மீன் தானே ப்ரோ? இங்கே பாருங்க புள்ளிப்பாறை. வெள்ளுட்டம் தானே தம்பி? வெள்ளுட்டம் தானே அது? ஆ சரியா. மீன் வாங்குறதுன்னா யார்கிட்ட வாங்குறது? கேட்டு பார்க்குறேன். யார்கிட்ட கேட்குறதுன்னே தெரில. இங்க பாருங்க, நம்ம வாங்கின மீன் சைஸோட இது பெருசாக இருக்கு. நல்லா பெருசுங்க மீன். இது என்ன மீன் ப்ரோ? ஊருக்குள்ளே வந்ததே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. முள்ளு இருக்குமா அதில்? நல்லா கிலோ என்ன ரேட்டு ப்ரோ? கம்மியாக தான். எவ்வளோ? ஐம்பது ரூபா தானா? ம். காமேஸ்வரம் பீச்சுக்கு வந்தாச்சு. பாருங்க மீன் மார்க்கெட்டு. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போட்லாம் நிறையா இருக்குது. ஸோ போட்லேருந்து வந்து மீனை இறக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மீன் வாங்கியாச்சு. வாங்க இப்போ இங்கேருந்து கிளம்பலாம். காமேஸ்வரம் பீச்சுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க வேறு லெவலில் இருக்குது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பீச்சுக்கு வந்திருக்கேன், அதான் உண்மை. ஸோ இதுக்கு முன்னாடி வேலைக்காக போகிறப்ப கூட, ஸோ வேளாங்கண்ணி போனப்போ கூட நான் பீச்சில் போய் கால் நனைக்கல. ஸோ பாருங்க, ஸோ மழையும் நின்றுச்சு, பீச்சும் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மீன்பிடி படகெல்லாம் அங்கே தான் நிற்கிது. ஸோ பின்னாடியே ரெண்டு மூணு மார்க்கெட் இருக்குது, மீன் மார்க்கெட்டு. ஸோ அங்கே பாருங்கள், ஒரே பூவாக இருக்குது. என்னென்னு பார்க்குறீங்கன்னா இங்கே வந்து திதி கொடுப்பாங்க. அப்புறம் அஸ்தியை கரைக்கிறதுக்கு மெயினாக இங்கே தான் வருவாங்க. ஸோ அதனால தான் இந்த இடம் ஃபுல்லாகவே பூ மாலை எல்லாம் இருக்குது. ஸோ ஃபைண்டிங் நீமோவில் இந்த மாதிரி மீன் தான் ஒன்று பார்த்தேன். ஸோ நிறைய மீன் செத்து கிடக்கு, என்னன்னு தெரில. போட்டுடலாம். ஸோ இங்கே பாருங்க, ஸோ இந்த ஒரு மீன் செத்து கிடக்கு. பாதி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க அந்த மீன். ஸோ காக்கா குருவிலாம் கொத்தி தூக்கி சாப்பிடுது. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.